ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
நாங்களாம் உங்களுக்கு கார்த்திசரோ. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு
நீங்கள் போன வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் கடைக்கு போனது, நகை கடைக்கு போனது, அங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு நாளாக பார்த்துருப்பீங்க. பட் அதில் நாங்கள் டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்லியிருக்க மாட்டோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன ஏதுங்கிறது ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் சில பேர் இதை கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவும் இந்த வீடியோ, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து என்னன்னு பார்த்துடலாங்களா?
ஆக்சுவலாக பார்த்துட்டீங்க, இருந்தாலும் வந்து உங்களுக்கு அதில் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டோம். ஸோ இப்போ சொல்கிறோம், தெரியும்,
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுதான். ஸோ வந்து அது என்ன, அதனால் நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம், எங்களுக்கு என்ன பயன், நாங்கள் வந்து அதில் வந்து எவ்வளோ சேமித்து வச்சுருந்தோம், அதில் எவ்வளோ
எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸாக சொல்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள்.
ஒரு நிறைய பேருங்களோட ஒரு 2-3 பேர் வந்து வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா டிஜிகோல்டை பற்றி சொல்லுங்கள். ஒரு வீடியோவில் அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது டீட்டெயில்ஸ் சொல்லுங்க அக்கா, அப்படி எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொன்னீங்க. இது ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்காக விளம்பரமோ எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை,
நாங்கள் அடைஞ்ச ஒரு பயனை வந்து பலன்
பலன் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும், இந்த மாதிரி பண்ணலாமா வேண்டாமா, காசு லாஸ் ஆயிருமா, ஐயோ ஏதாவது போட்டால் போயிருமே அப்படின்லாம் ஒரு சின்ன நெருடல் இருக்கும்ல மனசில்.
உங்களுக்கு சொல்கிறோம்,
அது அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஓகேவா? வேற எந்த ப்ரொமோஷனும் எதுவும் கிடையாது.
வேற எதுவுமே கிடையாதுங்க. நான் ஏன் இவ்வளோ நாளாக சொல்ல அப்படின்னா வந்துட்டு இதோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சுத்தமாகவே எனக்கு தெரியாது. அண்ணா தான் வந்துட்டு ரீசெண்டபுளாக கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் ஆச்சு நான் போட்டு
அந்த அவங்களும் வந்து 1.5-2 வருஷம்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஆரம்பத்துலேயே ஆரம்பிச்சிட்டாங்களாமா. ஆனால் கொஞ்சம் வந்து அது செயல்பாடு இல்லாமல் இருந்தது. இப்போ தான் வந்து நிறையா இன்ஸ்டா இதுல எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கனால ரீச் ஆகிட்டு இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணாவும் அப்படிதான் பார்த்துட்டு இது சரி நம்மளும் போட்டு பார்க்கலாம்னு சொல்லி அவர் தான் போட்டார். எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியும். எனக்கே வந்து லாஸ்ட்டாக ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து எனக்கு தெரியுமே இவங்க போட்டதே. 10 மாதத்துக்கு முன்னாடி தானப்பா. அப்போ தான் எனக்கு திடீர்னு அவரோட ஃபோன் எடுத்து நான் பார்க்கல, திடீர்னு என்னடா புதுசாக ஒரு ஆப் இருக்குது அப்படிங்கிறப்போ இது என்னடா டிஜி கோல்டு அப்படின்னு இவர் பாஸ்வேர்டெலாம் போட்டு வச்சிருந்தாரு, எனக்கு தெரியல.
கண்டுபிடிச்சிட்டா.
அதுக்கப்புறம் எல்லாமே கேட்க அப்புறம் உள்ளே போய் பார்க்கையில வந்து இவர் எனக்கே தெரியாமல் ஒரு சேவிங்ஸ்,
நான் தெரியாமல் எப்படி மெயின்டைன் பண்ண முடியுமோ அப்படி மெயின்டைன் பண்ணேன். அப்போது வந்து நான் மாட்டிக்கிட்டேன்.
அந்த சேவிங்ஸ்லும் பார்த்தீங்கன்னா கடன், தம்பிகளுக்கு வாங்கி கொடுக்குற செலவு, வீட்டு செலவு, இது எல்லாமே போக அந்த சேவிங்ஸ் வந்து பண்ணி வச்சேன். அதவே இன்னும் கண்டினியூ பண்ணியிருந்தா இன்னும் நல்லாவே பெனிஃபிட் இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து இருந்திருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா பெனிஃபிட் இருந்திருக்கும்.
பட் நிறையா
அப்போ நான் சொன்னேன், கஷ்டப்பட்டு போட்டுருங்க மாமா, எப்படி இருந்தாலும்
அதாவது போடணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் பல்க் அமௌண்ட் போடுறதுக்கு என்னால் முடியல. ஏன்னா நிறைய செலவுகள் இடையில சின்ன சின்ன இல்லை சேர்த்து வைக்கலான்னு நினப்பு இருந்துச்சு.
இதுல வந்து பல்கா போடணும்னு சொல்ல கிடையாது.
ஆனால் வந்து அதுக்கே என்னால் சேர்த்து வைக்க முடியல. இது அதை சொல்கிறேன் நான். ஸோ இடையில நிறைய செலவுகள் இருக்குது, குட்டி குட்டி செலவு நிறையா இருக்குது. ஆனால் குட்டி குட்டியாக இதில் இன்கமும் போடணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே அந்த செலவும் பண்ண சேர்த்தியும் வச்சேன். ஸோ ரெண்டுமே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
அது உண்மைதான். கையில ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் உடனே அதுக்கு செலவு, தம்பிங்க எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டுவாங்க. அது ஒரு உண்மையான விஷயம் தான். வீட்டுல குழந்தைங்க இருந்தாலே வந்துட்டு அது வேணும் இது வேணும் கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம கையில நம்ம வச்சிருப்போம். ஆனா அதை கேட்கறப்போ நம்ம 100 ரூபாய் ஆகும்னு போனா ஆனா வந்து 200 ரூபா 300 ரூபாய் ஆயிரும்.
ஏதாவது ஒரு செலவு
அந்த மாதிரி தான் எல்லாரோட சூழ்நிலைலாம்.
எல்லா வீட்லையும் நடக்கிறது. ஆமாம்,
மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நான் வந்து சொல்றேன். ஒரு அதாவது எப்பவுமே நம்ம கையில 1000 2000 செலவுக்கு இருக்கிற ஃபேமிலிக்கு ஓகே தான். அதுவும் இல்லை என் கையில இவ்வளோதான், ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவுக்கு வச்சிருக்கேன், அது நம்ம இதுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற சூழ்நிலை செலவு வந்துருச்சுன்னா அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. அது வந்து நான் என்னோட இதில் நான் சொல்றேன், நீங்க எப்படின்னு எனக்கு தெரியல.
இல்லை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல.
இன்னைக்கு வந்து ஒரு 500 ரூபாய் கையில இருக்குன்னா இதுக்கு என்ன செலவு வரப்போகுதுன்னா ஃபர்ஸ்ட் யோசிப்போம். செலவு இல்லையா, சரி ஓகே இது மிச்சம் அப்படிங்கிறப்ப லாஸ்ட் டைம் செலவு வரும், அதில் ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் மிச்சம் பண்ண முடியும். அப்படிதான் வந்து சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்படி மிச்சம் முடிச்சு வச்சு போட்டது தான் மாமா வந்து இந்த தங்கமயில இருக்க டிஜி கோல்டு ஆப். இதை பற்றி கேட்டீங்க. இதோட டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து நேத்தா வந்து கேட்டேன். நான் என்னடா மாமா இவ்வளோதான் போட்டிருக்காங்க, இதில் இவ்வளோப்பா வரப்போகுது நம்மள சொல்லிட்டு இன்னைக்கு வர தங்க விற்கிற விலைக்கு நான் எல்லாமே டேலி பண்ணி பார்த்துட்டு இதுதான். அப்புறம் இது சரி ஓகே இதுக்கு உண்டானதை மட்டும் எடுத்துக்கலாம்னு போய் பார்க்கையில தான். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாமா வந்து சேர்த்து வச்சிருந்தது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு வந்து கண்டினியூஸ் கிடையாது. 11 மாசம்னா 11 மாசத்துக்குள்ள க்ளோஸ் ஆயிரும்.
அதோட ஸ்கீம் க்ளோஸ் முடிஞ்சது.
அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ போட்டிருக்கோமோ அதுக்கு உண்டான தங்கம் கிடைக்கும். அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே ஐடியிலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அந்த இது எடுத்ததுக்கப்புறம் இது க்ளோஸ் ஆயிருங்களா? க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம வந்து 100 ரூபாயிலிருந்து, இது வந்து ஸ்டார்டிங் 100 ரூபாயிலிருந்து போடலாம். டெய்லி 100 ரூபாய், டெய்லி 100 ரூபாய் நம்ம கையில இருக்கு.
இல்லை டெய்லி எத்தனை 100 ரூபா வேணாலும் போடலாம். ஆனால் மினிமம் 100 ரூபாய்க்கு மேலே தான் போட முடியும்.
எத்தனை தடவை வேணா மினிமம் எவ்வளோ வேணா போடலாம், டெய்லி எவ்வளோ வேணா போடலாம்.
100 ரூபாய்க்கு கம்மி கிடையவே கிடையாது.
அப்படிதான் வந்து மாமா போட்டு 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 வச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 5 மாசம் தான் நீ இது போட்டு வச்சிருந்துருப்பீங்களோ, அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க போட்டேன்.
அதுக்கப்புறம் இவர் போடவே இல்லை, எனக்கு தெரியல, ஸ்டாப் பண்ணியிருக்கா எனக்கு தெரியல.
ஆரம்பிச்சு ஒரு 5 மாதம் போட்டேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே விட்டேன்.
எனக்கு இப்போ இடப்பட்ட காலத்துல தானே எனக்கு தெரியும். போட சொன்னேன், ஒரு 5000 கூட போட்டுருந்தா கூட யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
தங்க நகை சீட்டுங்கிறது எந்த கடையிலும் இல்லாமல் இல்லை. இப்போ எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் ஒரு ஜுவல்லரி கடைக்கு போனீங்க அப்படின்னா சீட்டு போடுறீங்களா அப்படின்னு சொல்லி அதுக்குன்னே ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ நீங்கள் நகை எடுக்கிறதுக்கு முன்னாடி சீட்டு போட்டு எடுக்கிறீங்களா, அந்த சேர்த்து வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஓவரால் இது எல்லாமே தெரியும்.
தங்க நகை சீட்டு போட்டு எடுக்கிறது. ஏன்னா சிறுக சிறுக சேர்த்தி வச்சு தான் சில மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் வாங்க முடியாது, பல்காக பெரிய அமௌண்ட்டாக இருக்கனால வாங்க முடியாது அப்படின்னு சீட்டு போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. ஓகேங்களா? அது இப்போ டிஜிட்டலாக வந்தனால, இப்போ டிஜிட்டலாக நிறைய மொபைல் ஷாப்பு அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறனால, ஸோ நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே கட்டிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய ஆப் வந்துருச்சு. அந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய ஆப் இடையில எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு. அப்போவே ஸ்டார்டிங் நிறைய ஆப் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து தங்கமயில் டிஜிகோல்டில் ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு. ஓகே, இந்த ஆப் யூஸ் பண்ணி பார்ப்போம், இதில் நம்ம ஒரு நான் நல்லா விசாரித்தேன். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்தேன், நிறைய பேர் போட்டிருந்தாங்க, அந்த ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. பார்க்க ஓகே எல்லாமே நமக்கு கொஞ்சம் பெட்டராக தான் தோணுது, நம்ம இது பண்ணுவோம். ஏன்னா நம்ம கையில் ஒரு உண்டி இல்லையோ இதுலேயோ ஒன்று சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா எடுத்து செலவு பண்ணிடுவோம். என்னை பொறுத்தளவுக்கு அதான், திடீர்னு ஏதாவது ஒரு தேவைப்படும், இந்த காசு எடுத்து நான் செலவு பண்ணிடுவேன். இதுலையா இருந்தது அப்படின்னா போட்ட காசு எடுக்க முடியாது, எடுத்தால் நகையாக தான் எடுக்க முடியும். ஸோ அப்படி யோசனை வர்றப்போ சரி ஓகே இதுலேயே போட்டுடலாம் தங்கமயில் டிஜிகோல்டில் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஆக்சுவலாக வந்து சரவுக்கு தெரியக்கூடாது, யாருக்குமே தெரியக்கூடாது, ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணணும். 11 மாதத்துக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ அமௌண்ட் போடுறோமோ அதுக்கு அந்த மாதிரிலாம் நினச்சேன்.
ஆர நெக்லஸ் எடுத்து கொடுப்பாருன்னு பார்த்தா
ஆனால் இடையில கண்டுபிடிச்சிட்டா. நானும் அதே மாதிரி இடையில பாதி இதில் வந்து போடுறது விட்டுட்டேன். ஸோ ஃபுல் டே ஃபுல்லாக ஒரு 11 மாதம் போட்டிருந்தோம் அப்படின்னா ஒரு அமௌண்ட் பெருசாக வந்திருக்கும். அதுக்கு ஒரு நல்ல பெருசாக ஒரு பல்காக ஒரு கோல்டு எடுத்துருக்கலாம். சரி ஓகே, இருந்தாலும் வந்து அந்த சேர்த்தி வச்சது அதில் எடுத்தது எல்லாமே ஓகே தான். எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டான்.
ஓகே தான், ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா வந்துட்டு மாமா சேர்த்து வச்ச தங்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 0.700 மில்லி, அரை கிராமுக்கு மேலே. ஓகேங்களா? அரை மில்லி 0.700 அப்படிங்கிறப்போ வந்துட்டு இன்னைக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு இன்னைக்கு மதிப்பு எவ்வளோ நான் சொல்கிறேன்.
ரொம்ப கம்மி.
இன்னைக்கு ரேட்டுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் போடுறப்ப எவ்வளோ சொன்னாங்க சார்? 7000
7,130 ரூபாய் கிராம் ரேட்.
அவ்வளோதான்
நம்ம அந்த அன்னைக்கு என்ன ரேட்ல நம்ம போடுறோமோ அந்த ரேட் தான் நம்ம வந்து அந்த க்ளோஸ் பண்ணுறப்போ அதில் தான் நம்மளுக்கு வந்து அந்த ப்ரைஸே வந்து ஆட் ஆகும்.
ஆட் ஆகும்.
மாமா வந்து 7,130 ரூபா கிராமு. இன்றைக்கி கிராம் பார்த்தீங்கன்னா 9,620 ரூபா.
அப்போ ஸ்டார்ட் பண்ணேன்,
அப்போதைக்கு இப்போதைக்கு 2,500 ரூபா ரேட்டு ஏறி இருக்கு.
ஏறி இருக்குது இந்த 11 மாதத்தில் ஏறி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நம்ம அன்னன்னைக்கு வரவு வைக்கிறப்போ என்ன கிராம் ரேட் இருக்கோ அது அந்த இதாக ஆட் ஆகும், அந்த கிராம் தான் ஆட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ 7100 போட்டு இப்போ ஒரு 9600ங்கிறப்ப எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி சிறுக சிறுக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்கிறேன் நான், வேறு எதுவும் இல்லை.
9,600.
நான் அதை மாதிரி பண்ணியிருக்கேன்.
அந்த 700 மில்லிக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6,734 ரூபா அந்த கிராம். அதாவது இன்னைக்கு ரேட்டுக்கு மாமா வந்து 5,000 ரூபாய் தான் போட்டிருக்காரு.
5000 தான் போட்டிருக்கேன்.
ஆனால் வந்து 700 மில்லி சேகரித்து வச்சிருக்காரு. இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து 6,734 ரூபாய் வருது. சரிங்களா?
நான் வெறும் 100 ரூபா தாங்க போட்டேன், அதுக்கு மேலே போடவே இல்லை. ஒரு 100 ரூபா எப்பாவது ஒரு டைம் கிடைக்கிறப்போ ஏதாவது ஒரு செலவு போக மீதி காசு இருக்கும்.
போடவே இல்லை, 100 ரூபாய் தான்.
சரி அந்த காசு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பேன். டக்குன்னு அதில் இதில் உள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் 100 100 போட்டது தான் அந்த 5000 ரூபா சேர்ந்தது. அந்த 5000 ரூபாயும் பார்த்தீங்க அப்படின்னா பாதியோட நிப்பாட்டிட்டேன். இல்லைன்னா இன்னும் ஒரு 5000 10,000 சேர்த்தி இருந்திருக்கலாம்.
ஏதோ ஒரு செலவில் நானும் விட்டுட்டேன். ஆனால் இப்போ தெளிவாக யோசிச்சுட்டு இருக்கேன், இனி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணி இனி கரெக்டாக போடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அதை எடுத்துட்டோம் இல்லையா, ஸோ அதனோட பெனிஃபிட்ஸ் நமக்கு இப்போ தான் தெரியுது. ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன புள்ளி தான் தெரிஞ்சது, இப்போ தான் ஃபுல்லாக நமக்கு டீட்டெயிலாக தெரியுதுல்ல.
ஆனா யூஸ்ஃபுல் தான்மே. ஆமா, யூஸ்ஃபுல் தான்.
அதுக்காக
நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு அவங்க நம்மளுக்கு இந்த சைடு வந்து போனஸ் கொடுக்குறாங்க. அந்த போனஸ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கம். அந்த போனஸ் தான் தங்கம். நம்ம 5000 ரூபாய் ஒரு 700 மில்லி இது வந்து நம்ம சேகரித்து வச்சுருக்கோம். அவங்க போனஸாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து நம்ம சேகரிக்கிற தங்கம். பணம் ப்ளஸ் தங்கம் ரெண்டுமே நம்ம வந்து இதில் பண்ணி வச்சுருக்கோம்.
அடிக்கடி ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவா, அதை சொல்லிடு. எங்கிட்ட அடிக்கடி சொல்லுவாள்.
என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்லுவேன்
மண்ணில் போகிறதும் பொண்ணில் போகிறதும் வீணாகாது அப்படின்னு. சரி, ஓகே ஓகே, ரொம்ப நேரம் இழுக்க வேணா.
அப்படின்னு அடிக்கடி சொல்லுவான்.
கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான ஆப் தான். இப்போ நான் என்ன அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து
முடியல.
இப்போ வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா பாருங்க, காயின். இந்த காயின் வெயிட் பார்த்தீங்கன்னா 4 கிராம் 10 மில்லி, அரை பவுன் காயின் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அக்கா நீங்கள் இவ்வளோ தான் தங்கம் போட்டுன்னு சொல்கிறீங்க, அரை பவுன் எடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி
மீதி காசு கொடுத்து வாங்கணும்.
மீதி காசு, அந்த காசும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிறுக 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 சேர்த்தி வச்சு தான் அந்த காசுமே. அது வந்து சரி, 1 கிராம் எடுக்க போனாலுமே நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போடுவோம். அதனால எடுக்கிறது எடுக்கிறோம், இந்த காசு கொடுத்து எடுத்துக்கலாம். ஆனால் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும், யூஸ் ஆகாமல் இருக்காதுங்க. ஒரு சூழ்நிலையில் அது கண்டிப்பாக பேங்க்கில் போய் வைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த பணம் வரும் இல்லை பார்த்தீங்களா?
என்ன எனக்கு ஒரு
தங்கம் தங்கமாக இருக்கும், நம்ம காசு வாங்கிக்கலாம். நம்மளுக்கு ஒரு அவசரத்துக்கு வச்சு தங்கம் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த தங்கம் எப்பவுமே நமக்கு இருக்கும் ஒரு ஞாபகமாக. ஏமா மாமா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து முதல் தடவையாக வந்து எனக்கு தெரியாமல் தங்கம் சேர்த்து வச்ச காசு.
இல்லை என்ன நான் இப்போ சொல்கிறது கரெக்டு தான். என்ன எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா, இந்த காசு சிறு சிறு சேர்த்து வச்சு வாங்கியிருக்கோம். இந்த எல்லா காசையும் நான் டிஜிகோல்லையே சேர்த்து வச்சிருந்தேன் அப்படின்னா, ஸோ இந்த காசு இப்போதைக்கு இது தேவைப்பட்டிருக்காது, நம்ம அது பத்திரமா வச்சிருந்துருக்கலாம், வேற எதுக்கும் யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம்.
ஆமாம்,
என்னன்னா அதுதான் கொஞ்சம் யோசிச்சிருக்கேன். சரி வெறும் 5000 மட்டும் சேர்த்து வச்சிட்டோமே, ஒரு 50,000 சேர்த்து வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி இப்போ போட்டு டென்ஷன் ஆகிடுது. சரி ஓகே பார்ப்போம், இனிமேல் கண்டிப்பாக சேர்த்து வைக்கிறேன்.
மொத்தம் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க மாமா? அன்னைக்கு நாங்கள் வாங்குற ரேட்டு 9620 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ, 4 கிராம் 10 மில்லி இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி 559 ரூபா, 559 ரூபா அதில் போகுது.
அதெல்லாம் போடுவாங்க, இன்க்ளூட் ஆகும் அதெல்லாமே
மொத்தமாக டிஸ்கவுண்ட்டு ரேட்டு எல்லாமே போக 38,000 ரூபா வந்து வருது அரை பவுன் காயினுங்க. அன்னைக்கு ரேட்டுக்கு அரை பவுன் காயினு 38,000 ரூபா வருது. ஆனால் வந்து மாமா வந்து டிஜிகோல்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்களே, அப்போது அது எல்லாமே டிஸ்கவுண்ட்டு போக வந்து நான் 33,423 ரூபா தான் கொடுத்தேன் இந்த காயினுக்கு.
கொடுத்தோம்,
ஏன்னா நாங்கள் எடுத்த ரேட்டில் 40,000 அப்படியே ரெடி காசு கொடுத்து வச்சுன்னா 40,000 சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு மாமா வந்து இந்த தங்க நகை வந்து சேமித்து வச்சுருந்தனால பார்த்தீங்கன்னா 33,423 ரூபா தான் நான் கொடுத்து வந்து இந்த அரை பவுன் காயின் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து அதை வந்து என் பேரில் வந்து ஒரு ஐடி வந்து ஓப்பன் பண்ணி வந்து போட்டுட்டு வந்திருக்கோம்.
புதுசாக போட்டிருக்கோம்.
ஏன்னா வந்துட்டு இன்னும் 11 மாதம் கழித்து நம்ம எடுக்கையில் தங்கம் என்ன ரேட் இருக்கும் நம்மளுக்கு தெரியாது.
ஐயோ மழை ரேட் ஏறிடும் போல.
நான் 9000 இவர் 7130 ரூபால வந்து போட்டாரு. நான் 9620 ரூபால வந்து நான் போட்டிருக்கேன்.
எடுத்திருக்கிறோம்.
ஆனால் பார்க்கலாம், இதே 11 மாதம் கழிச்சு எவ்வளோ ரேட்டு ஏறி இருக்கு இறங்கி இருக்கான்னு தெரியல. ஆனால் நான் என் ரேட்டு ஏறினாலும் இறங்குனாலுமே பார்த்தீங்கன்னா நான் என்ன ரேட்டில் போட்டுக்கணும் அந்த ரேட்டு தான் வந்து எனக்கு வந்து
இப்போ இன்னைக்கு போடுறாங்கன்னா இன்னைக்கு 9000னா அந்த 9000 ரூபாய் கிராமுக்கு 100 ரூபால என்ன கிராம் கிடைக்குமோ அது ஆட் ஆயிரும். நாளைக்கு வந்து 10,000னா 10,000க்கு 100 ரூபா போடுறாங்க அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு 10,000 கிராம்ல என்ன கோல்டு சேவ் ஆகுதோ அந்த மாதிரி அன்னன்னைக்கு ரேட்ல என்னென்ன இருக்கோ அந்த கோல்டு சேவ் ஆகும். அது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸாக தயவு செய்து நான் சொல்கிறேன். இதை வந்து நான் வந்து ஒரு ஒரு உள்நோக்கத்தினால நான் சொல்ல கிடையாது. நான் அந்த பலன் அடைஞ்சிருக்கேன். டிஜிகோல்டு போட்டது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால சொல்கிறேன்.
சொல்லி தான் இதிலே போட்டிருப்பாங்க. 100 ரூபா போட்டிங்கன்னா 105 ரூபா உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். அந்த 5ங்கிறது தான் அவங்க கொடுக்குற போனஸே நம்மளுக்கு. 100 ரூபாய்க்கு 105 ரூபா, 5 ரூபா எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. அப்போ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போடல உங்களுக்கு எவ்வளோ ஆட் ஆகும்?
அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிங்க.
அந்த மாதிரி கால்குலேஷன் இந்த போட்டிருக்காங்க பாருங்க.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானது தான்.
திட்டத்தில் இணைந்தால் 75 நாட்கள் வரை 5%,
மொத 75 நாளில் நீங்கள் என்ன அமௌண்ட் போடுறீங்களோ, எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ அதுக்கு மட்டும் 5% வந்து எக்ஸ்ட்ரஸாக நமக்கு போனஸ் கிடைக்கும்,
5% போனஸ் கிடைக்கும். அதே 76 நாள்ல இருந்து 150 நாள் வரைன்னு பார்த்தீங்கன்னா 3.75% போனஸ் கிடைக்கும்.
பர்சன்டேஜ் கிடைக்கும்.
151 முதல் 225 நாள் வரைனா 2%, 224 முதல் 300 வரைங்கிறப்ப 0.75%.
2% 75.
அப்படிதான் வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து அவங்க சொல்கிறப்போ சரி நம்ம ஓகே தான் யூஸ் பண்ணலாம், எப்படியோ ஒன்று இழுத்து கையில் இருக்கிறப்பெல்லாம் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். 100 ரூபா வந்து என்னைக்கு இருந்தாலும் செலவாகிறதா, டெய்லி செலவாகிற செலவு, அதில் ஒன்று இறுக்கி பிடிச்சி வந்தோம்னா கண்டிப்பாக போட்டலாம். 100 ரூபாங்கிறது 200 ரூபா போடலாம், 500 ரூபா போடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான்.
100க்கு மேலே எவ்வளோ வேணாலும் போடலாம். ஆனால் நம்மளால் எல்லா செலவும் போக 100 ரூபா இருந்தால் 100 ரூபா தாராளமாக போடலாம். அந்த மாதிரி சிறுக சிறுக போட்டாலே ஒரு அமௌண்ட் வந்துடும். அது நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். எல்லாமே பத்திரமா உள்ள சேவல் இருக்கும். நம்ம என்னென்னைக்கு டேட்டில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஓகேங்களா? அது எதுவும் மிஸ் ஆகாது. மெயில் வந்துடும், உடனே நம்மளுக்கு மெசேஜ் வந்துடும், எல்லாமே வந்துடும். ஸோ சேஃப் அண்ட் செக்யூர் தான். எனக்கு தெரிஞ்சு நான் போட்டு 11 மாதம் கழித்து கோல்டும் எடுத்துட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்னு நினச்சேன், பட் இருந்தாலும் அது முடியல. ஓகே, பட் இருந்தாலும் சரவாக்கு எடுத்து கொடுத்துட்டு எனக்கு அதே போதும். இனிமேல் வந்து நான் போட போறேன் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். அது என்னோட இது விருப்பம் தான். ஆனால் சரா வந்து நேற்றே வந்து போட்டாச்சு. அவங்க வந்து அவங்களோட ஃபோனில் வந்து இனிமேல் வந்து அவங்களோட சேவிங்ஸ் என்னென்ன கொஞ்சமாக சேவ் பண்ணுறாங்களோ அதெல்லாமே வந்து அந்த கோல்டு ஆப்பில் போட்டு அவங்களும் நகையை வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? நீங்களும் அதை மாதிரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கேட்டீங்கல்ல, அதுக்காக நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நம்பிக்கை இல்லாமல்.
புரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல.
ஸோ கன்ஃபார்ம். ஆமாம்,
பட் வந்து எனக்கு சொன்னாங்க, எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியுதா எனக்கு தெரியல. ஸோ வந்து அக்கா இதை நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், பெனிஃபிட் தான் அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் வந்து போடலாம்.
பக்கத்தில் இருக்கிற போங்க இங்கே.
பணமாக போடுறோம், நம்ம தங்கமாக எடுக்கிறோம், அவ்வளோதான்.
ஆமாம்,
பணமாக போடுறோம், நம்ம தங்கமாக எடுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு போட்டிருக்கேன், அதே 11 மாதம் கழிச்சு கிராமு வந்து 10,000மா 11,000மா 12,000மா தெரியாது. ஆனால் வந்து நான் போட்ட காசுக்கு மேலே தான் எனக்கு வந்து தங்கம் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த
நேரில் பக்கத்தில் இருக்கிற கடை கண்டிப்பாக இருந்ததுன்னா நேரில் போய் தாராளமாக அவங்ககிட்ட கேளுங்க. ஃபுல்லாக எக்ஸ்பிளைனாக சொல்லுவாங்க. உங்களுக்குன்னா அதை விட நல்லா புரியும். நாங்கள் சொல்கிறத விட உங்களுக்கு அது நேரில் போய் பார்க்குறப்ப உங்களுக்கு புரியும். அதுக்காக சொல்கிறோம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் நகைக்கடையில் சீட் போட்டுட்ருப்பீங்க. ஸோ வந்து போடுறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆல் the best. நல்லா கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா வந்து பொண்ணுலேயும் மண்ணுலேயும் போடுறது என்றைக்குமே வீணாகாது. ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.